வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மகாளய அமாவாசை என்றால் என்ன, அதை அன்னைக்கு நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய சில விஷயங்களை வந்து எனக்கு என்ன தெரியுமோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டினியூவாக பாருங்கள். அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பொழுதுமே எல்லாருக்குமே அமாவாசை என்றால் என்னன்னு தெரியும். ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு நம்ம முன்னோர்களுக்கு வந்து வீட்டில் வந்து படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை அந்த மாதிரி நாட்களில் வந்துட்டு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது, மாசி மகம் இது மாதிரி நாட்களில் போயிட்டு புண்ணிய ஸ்தலங்களில் போயிட்டு நம்ம வந்து தர்ப்பணம் கொடுப்போம். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மகாளய அமாவாசை வந்துட்டு எப்படின்னா, இப்போ வந்து செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாளய அமாவாசை வருது. அதுக்கு முன்னாடி 15 நாட்கள் வந்துட்டு மகாலயபட்சம் இருக்கும். அதாவது மகாலயம்னா கூட்டமாக, அதாவது நம்மளோட முன்னோர்கள் வந்து இந்த நாட்களில் இந்த 15 நாட்களும் வந்து பூமியில் வந்து தங்குவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதாவது அவங்க எங்கே வந்து தங்குவாங்க, நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க. அதனால் இந்த 15 நாளுமே நம்ம வந்து நம்ம முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிற மாதிரி வீடெல்லாம் சுத்தமாக வச்சு நம்மளுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு காகத்துக்கு வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி இந்த 15 நாளும் பண்ண முடியாதவங்க வந்துட்டு மகாளய அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்து இந்த படையல் வந்து போடலாம். நம்மள முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறது, மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது, இது எல்லாமே பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளுக்கு வந்து புண்ணியமும் கிடைக்கும். நம்ம முன்னோர்களுக்கு நம்மளை அறியாமலே ஏதாவது பாவங்கள் செஞ்சுருந்தால் அந்த பாவத்துக்கான நிவர்த்தையும் நமக்கு வந்து இந்த நாட்களில் வந்து நம்ம பண்ணுனா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மகாளய அமாவாசை வந்துட்டு 21 செப்டம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை வருது. இது இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால பித்ருக்களுக்கான கடவுளான சூரிய பகவானுக்குரிய நாளான ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால இன்னும் கூடுதல் விசேஷம். இந்த நாளில் வந்துட்டு நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கறது வந்துட்டு நமக்கு வந்து புண்ணியமும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும்னா, காலையிலே எழுந்து குளிச்சுட்டு, இப்போ வந்து நம்ம வந்து சிட்டியில் இருக்கிறதுனால வீட்டில் தான் குளிக்க முடியும். இதுவே நம்ம கிராமத்தில் இருக்கோம்னா ஆற்றுல, குளத்துல இந்த மாதிரி இடங்கள்ல போய் குளித்தாலே புண்ணிய நதியில் குளித்ததுக்கான பலன் வந்து விடியற்காலையிலே கிடைக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாடியே குளிச்சுட்டு நமக்கு வந்து அந்த 11 மணிக்குள்ளேயே தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவன் கோவில் இந்த மாதிரி குளத்தங்கரையிலலாம் வந்துட்டு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அங்கே போயிட்டு ஒரு 100 ரூபா 200 ரூபாய்க்கு பொருளை வந்து அவங்களே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம போய் கொடுத்துட்டு எள்ளும் தண்ணியும் இறைச்சிட்டு வந்து வீட்டில் வந்து அவங்க கொடுக்குற அரிசி எடுத்துகிட்டு வந்து ஒரு பிடி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம சமையல் பண்ணி நம்ம முன்னோர்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு நம்ம வந்து நம்ம வீட்டில் யார் இறந்து போயிருக்காங்களோ, நம்ம யாருக்காக அந்த பூஜையை பண்ணுறோமோ அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் போட்டு அவங்களுக்குன்னு தனி விளக்கு ஏற்றி நம்ம என்னெல்லாம் செஞ்சுருக்கோமோ வீட்டில் சைவ வகைகள் வந்து சாம்பார், பொரியல், கூட்டு, அப்பளம், வடை, பாயசம் எல்லாமே பண்ணியிருப்போம். பண்ணிவிட்டு அதை வந்து படையல் வாழை இலை போட்டு படையல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நீர் மாற்றிட்டு நம்ம வந்து விரதத்தை பண்ணணும். அந்த டைமில் வந்து சாதம் வந்து படையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகும் காகத்துக்கு போயிட்டு சாதம் வைக்கணும். காகம் வந்து சாப்பிட்டாலே நம்ம முன்னோர்கள் வந்து அதன் வழியாக சாப்பிட்டாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. காலங்காலமாக கடைபிடிச்சிட்டு வர நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கைப்படி காகத்துக்கு வச்சுட்டு காகம் சாப்பிட்டோன்னா அந்த சாப்பாடை வந்து வீட்டில் உள்ளவங்க பெரியவங்க சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா யார் விரதம் இருக்கிறாங்களோ அவங்க சாப்பிடுவாங்க. அவங்கள்ட்டேருந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஒரு பிடி சாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு விரதத்தை இப்படி தான் பண்ணணும். இந்த விரதம் பண்ணும்போது யமகண்டம், ராகு காலம் இந்த டைமில் படையல் போடக்கூடாது. இது ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால 12 to 1 வந்துட்டு யமகண்டம் வருது. ஈவினிங் வந்து 4:30 to 5, 6, 5:30 வந்து ராகு காலம் எல்லாருக்குமே தெரியும். எப்பொழுதுமே இந்த அமாவாசை நிலை எந்த அமாவாசைக்குமே 12 மணிக்குள்ளே நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் போடுறது எல்லாமே பண்ணுறது நல்லது. அதுக்கு பிறகு பண்ணுறது வந்துட்டு அவ்வளவு சரி இருக்காது. சில பேர் பண்ணுவாங்க இந்த நேரம் இல்லாத டைமில், அவங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ செய்வாங்க. ஆனால் பெரும்பாலும் வந்துட்டு ஒரு 12 1 மணிக்குள்ளே வந்துட்டு இந்த படையலை வந்து வீட்டில் போட்டுடுவாங்க. ஒரு வேளை சாப்பிடுவாங்க. இந்த விரதம் இருக்கிறவங்க மதியம் மட்டும் ஒரு வேளை சாப்பிடுவாங்க. காலையிலையும் நைட்டுக்கும் சாப்பிடாம இருப்பாங்க. அது அவங்கவுங்க உடல்வாக பொறுத்து இருக்குது. இதை மாதிரி இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்துட்டு பித்ருகளுக்கு நம்ம வந்து நம்ம இப்போ வந்து வீட்டில் பெரியவங்க வந்திருப்பாங்க, வயசாகி இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு கோவத்தில் ஏதோ ஒரு வார்த்தைகள் சொல்லியிருப்போம், ஏதோ திட்டியிருப்போம். நம்மளை அறியாமல் ஏதாவது ஒன்று பண்ணாமல் இருந்திருக்கவே மாட்டோம். அப்படி அவங்க மனசு கஷ்டப்பட்டு இறந்து போயிருக்கலாம், எப்படி வேணாலும் நடந்திருக்கலாம். அந்த மாதிரி பாவங்கள்லாம் இருக்குது நமக்கு இருக்குது அப்படின்னா அது நமக்கு கண்டிப்பாக கடைசி வரைக்கும் அது நம்ம பின்தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த டைமில் இது மாதிரி அவங்கள திருப்திப்படுத்தி அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் நம்ம செஞ்சு படையல் போட்டு இது பண்ணால் அவங்க மனசு நிம்மதியாக வந்துட்டு போவாங்க வந்து இருந்துட்டு. அதனால் இந்த அமாவாசை மகாளய அமாவாசை மிஸ் பண்ணாமல் எல்லாம் பண்ணணும். அப்புறம் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க ரொம்ப சந்தோஷமாகவும் அவங்க ஏன்னா யம தர்மனே வந்து நேரடியாக அவங்க வந்து இந்த தர்ப்பணத்தை எடுத்துகிட்டு தர்ப்பணம் கொடுத்தோன்னா அவங்க வழியாக நம்ம முன்னோர்களுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. நானுமே ஒரு சில வீடியோவில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்குமே அவ்வளோவா தெரியாது. எங்கள் வீட்டில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம் நாங்கள். படையல் போட்டு சாமி கும்பிடுவோம், அது நடக்கும். தர்ப்பணம் கொடுக்க முடிஞ்ச பக்கத்தில் கோவில், சிவன் கோவில் எல்லாம் கொடுப்பாங்க. எங்கே கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு நம்ம, ஏன்னா அன்றைக்கி லீவு நாள் தான், எல்லாருமே அந்த விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் தர்ப்பணம் கொடுக்கறதுல எந்த தப்பும் கிடையாது. எள்ளும் தண்ணியும் இறைச்சிட்டு நம்மளும் மன திருப்தியோடு வரலாம். இருக்கும்போது நம்ம நிறைய செய்யாமல் விட்டுருப்போம். அட்லீஸ்ட் இந்த மாதிரி டைமில் வச்சு நம்ம வந்து நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து செய்கிறது வந்து நம்மளுக்கு புண்ணியத்தை தான் தரும், நம்மளுடைய பிற்கால சந்ததியர்களுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.